மண்வாசனை அன்பர்களுக்கு வணக்கம். 2025 நம் விவசாயிகளுக்கு வந்திருக்கும் புதிய அரசு திட்டங்கள். இது நமக்கான செய்தி.
மண்வாசனை யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைய முக்கிய விவசாய செய்திகளை பார்க்கலாம்.
நம் தமிழ்நாட்டு விவசாயிகளின் வாழ்வில் வளம் சேர்க்கும் விதமாக 2025 முதல் 2026 வரை ஆம் ஆண்டுக்கான வேளாண் பட்ஜெட்டில் Agriculture பட்ஜெட் பல நல்ல திட்டங்களை தமிழக அரசு அறிவித்துள்ளது. இந்த திட்டங்களை நாம் தெரிந்து கொண்டு சரியாக பயன்படுத்திக் கொண்டால் நம் உழைப்புக்கு ஏற்ற பலன் நிச்சயம் கிடைக்கும். அதில் நம் விவசாயிகளுக்கு மிகவும் முக்கியமான எளிமையான மூன்று புதிய திட்டங்களை பற்றி மட்டும் இப்போது தெளிவாக பார்ப்போம். முதலமைச்சரின் உழவர் நல சேவை மையங்கள், Farmers Welfare Service Centres. திட்டம் என்ன சொல்கிறது? நோக்கம்: விவசாயிகளுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் ஒரே இடத்தில் கொடுப்பதுதான் இந்த மையத்தின் நோக்கம். எங்கு அமையும்? தமிழ்நாட்டில் சுமார் 1000 புதிய உழவர் நல சேவை மையங்கள் அமைக்கப்படும். உங்களுக்கு என்ன நன்மை? மானிய தகவல், உங்களுக்கு என்னென்ன அரசு மானியங்கள் கிடைக்கும், எப்படி விண்ணப்பிப்பது போன்ற முழு தகவல்களும் இங்கே கிடைக்கும். விதை உரம், தரமான விதைகள் மற்றும் உரங்களைப் பற்றிய ஆலோசனைகள், அவற்றை பெறும் வழிமுறைகள். சந்தைப்படுத்தல், உங்கள் விளைபொருட்களை எங்கு எப்படி விற்றால் நல்ல விலை கிடைக்கும் என்ற ஆலோசனை. வங்கிக் கடன், வேளாண் கடன் தொடர்பான உதவிகள். சுருக்கமா சொல்லணும்னா, உங்கள் விவசாயம் சம்பந்தப்பட்ட எந்த ஒரு உதவிக்கும் இந்த மையங்கள் ஒரு கைட் போல செயல்படும். இந்த மையங்கள் உங்கள் விவசாய தேவைகளை விரைவாக பூர்த்தி செய்ய உதவும். சூரிய சக்தி பம்பு செட்டுகள், சோலார் பம்ப் செட்ஸ், 70 விழுக்காடு வரை மானியம். திட்டம் என்ன சொல்கிறது? மின்சாரம் இல்லாமலேயே உங்கள் வயலுக்கு தண்ணீர் பாய்ச்சுவது. எவ்வளவு மானியம்? விவசாயிகளுக்கு 70 விழுக்காடு வரை மானியம் கொடுக்கப்படும். முதல் கட்டமாக 1000 விவசாயிகளுக்கு இந்த பம்ப் செட்டுகள் வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. உங்களுக்கு என்ன நன்மை? மின்சாரச் செலவு இல்லை. சூரிய ஒளியை பயன்படுத்துவதால் மோட்டாருக்கான மின்சாரச் செலவு முற்றிலும் குறையும். தொடர்ந்து நீர் பாய்ச்சலாம். மின்வெட்டு பிரச்சினை பற்றி கவலைப்பட தேவையில்லை. வெயில் இருக்கும்போதெல்லாம் தண்ணீர் பாய்ச்சலாம். சுற்றுச்சூழல் பாதுகாப்பு. நிலத்தடி நீர் வீணாகாமல் தேவையான அளவு மட்டும் பயன்படுத்துவதால் இது நம் மண்ணுக்கும் நல்லது. சுருக்கமா சொல்லணும்னா, இது ஒருமுறை நீங்கள் முதலீடு செய்தால் பல வருடங்களுக்கு மின்சார கட்டணம் இல்லாமல் நிம்மதியாக பாசனம் செய்ய உதவும் ஒரு வரப்பிரசாதமான திட்டம். மாற்றுப் பயிர் சாகுபடி திட்டம், ஆல்டர்னேட்டிவ் கிராப் கல்டிவேஷன் ஸ்கீம். திட்டம் என்ன சொல்கிறது? தண்ணீர் அதிகமாக தேவைப்படும் பயிர்களுக்கு பதிலாக குறைந்த தண்ணீரில் வளரக்கூடிய மற்ற பயிர்களை சாகுபடி செய்ய ஊக்குவித்தல். எந்த பயிர்கள்? குறிப்பாக சிறுதானியங்கள், சாமை, தினை, வரகு, பயிறு வகைகள் மற்றும் எண்ணெய் வித்து பயிர்கள், நிலக்கடலை, எள், சூரியகாந்தி ஆகியவற்றை சாகுபடி செய்ய மானியம் கிடைக்கும். உங்களுக்கு என்ன நன்மை? குறைந்த நீர் தேவை. பருவமழை பொய்க்கும் காலங்களில் இந்த பயிர்கள் குறைந்த தண்ணீரில் வளரும் என்பதால் பயிர் கருகும் அபாயம் குறையும். அதிக இலாபம். சிறுதானியங்களுக்கும் எண்ணெய் வித்து பயிர்களுக்கும் சந்தையில் நல்ல விலை கிடைக்கிறது. மண் வளம். இந்த பயிர்களை சுழற்சி முறையில் சாகுபடி செய்வதால் நிலத்தின் மண் வளம் அதிகமாகும். சுருக்கமா சொல்லணும்னா, நம் நீர்வளத்தை மிச்சப்படுத்தி அதே சமயம் நம் வருமானத்தையும் அதிகரிக்க உதவும் ஒரு புத்திசாலி விவசாய முறை இது.
விண்ணப்பிப்பது எப்படி? இந்த திட்டங்கள் குறித்த முழுமையான விவரங்கள் மற்றும் விண்ணப்பிக்கும் முறைகளை அறிய நீங்கள் செய்ய வேண்டியவை: 1. உங்கள் பகுதிக்கு அருகில் உள்ள வேளாண்மை துறை அலுவலகத்தை Agriculture டிபார்ட்மெண்ட் ஆபீஸ் அணுகவும். 2. அல்லது புதிதாக அமைக்கப்படும் முதலமைச்சரின் உழவர் நல சேவை மையத்தை farmers வெல்ஃபேர் சர்வீஸ் சென்டர் அணுகி விவரங்களை கேளுங்கள். நினைவில் கொள்ளுங்கள், அரசு திட்டங்கள் விரைவாக பதிவு செய்பவர்களுக்குத்தான் கிடைக்கும். அதனால் உடனே உங்கள் வேளாண்மை அலுவலர்களை சந்தித்து பேசுங்கள். அவ்வளவுதான் நண்பர்களே. நம் மண்ணின் வாசனையை உலகம் முழுவதும் கொண்டு சேர்ப்போம். நன்றி. வணக்கம்.
இயற்கை விவசாயம் நமது நிலத்திற்கும் மக்களுக்கும் சிறந்தது.
இன்றைய முக்கிய விவசாய செய்திகளை பார்க்கலாம் வாங்க.